Friends, good morning. Welcome to Babu Organic Garden. Saidapet CID நகர்லேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கால் பண்ணியிருந்தாங்க. சார், என்னுடைய மாடி தோட்டத்தில் செடிகள் எல்லாமே கீழே இருக்குது, உங்கள் வீடியோ நான் ரெகுலராக பார்ப்பேன், இதெல்லாமே பக்காவாக ஒரு ஸ்டாண்டு வச்சு ஆர்கனைஸ் பண்ணி எனக்கு நீட்டாக அடுக்கி கொடுங்க சார், நல்லா பார்க்குறதுக்கே கொஞ்சம் லுக்காக இருக்கணும் அப்படின்னாங்க. அவங்களுக்கு போய் பார்த்துட்டு எவ்வளோ ஸ்டாண்டு தேவைப்படுது அப்படின்ட்டு கொட்டேஷன் கொடுத்தேன். அவங்க கொட்டேஷனை ஓகே பண்ண பிறகு எங்கள் டீமில் இருந்து போனாங்க. போயிட்டு அப்படி இருந்த அந்த மாடி தோட்டத்தை இவங்களுக்கு இந்த அளவுக்கு நீட்டாக சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இப்போ தான் சார் என்னுடைய மாடி தோட்டம் சூப்பராக இருக்குது, ரொம்பவே thanks sir உங்கள் டீமுக்கு அப்படின்னாங்க. அவங்க எல்லாமே கீழே தரையில் வச்சிருந்ததுனால அந்த தரை ஃபுல்லாகவே அழுக்காக இருந்தது. அதெல்லாமே நீட்டாக நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நல்ல வெள்ளை கலரில் பளிச்சுன்னு நல்லா நீட்டாக கழுவி கொடுத்துட்டாங்க. அப்புறமா அவங்க மல்லி செடிகளுக்கு நித்திய மல்லி, ஜாதி மல்லிக்கெலாம் எனக்கு வந்து ஒரு பந்தல் டைப் வேணும் சார். ஆல்ரெடி பேக்லேயே குச்சி மாதிரி சொருவி அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன், பைப் மாதிரி சொருவி பார்த்துட்டேன், அது சுத்தமாக செட் ஆகலை, கொடியெல்லாம் அப்படியே சாஞ்சிடுது அப்படின்னாங்க. மல்லி செடிக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பரான பந்தல் இப்படி தாங்க பண்ணணும் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அந்த மாதிரி பந்தல் எடுத்து போய் கொடுத்தோம். நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் மல்லி செடி ரொம்ப வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது கவாத்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி பந்தல் டைப்பு பண்ணீங்க அப்படின்னா அதுலேயே அந்த மல்லி வந்து அப்படியே படர ஆரம்பிக்குங்க. இந்த ஸ்டாண்டு உங்களுக்கு பல வருஷங்கள் உழைக்கும். மல்லி செடிக்கு சூப்பராக உங்களுக்கு ப்ராப்பரான பந்தல் மாதிரி ஒரு சின்ன ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ சுற்றி நம்ம கொஞ்சம் எனக்கு க்ரோ பேக்கு ஏன்னா காய்கறி வெஜிடபிள்ஸ் என்ன பண்ணும்போது சுற்றி இருக்கிற இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம், பந்தலும் அது படரும். ஆனால் பெரிய பெரிய புடலங்காய் பீர்க்கங்காய் போடுற அளவுக்குலாம் அந்த பந்தல் செட் ஆகாது, சரிங்களா? அதுக்கு வந்து வேறு பந்தல் ரெடி பண்ணணும் நீங்கள். அவங்களுடைய மாடி தோட்டம் பிஃபோர் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் மாடி தோட்டத்திலும் யூபிவிசி ஸ்டாண்டு ரெடி பண்ணணும், மாடி தோட்டத்தை பராமரிக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். தரமான முறையில் எங்கள் பாபு organic garden டீம் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.